சீரற்ற காலநிலை காரணமாக 7 மாவட்டங்களைச் சேர்ந்த 16,287 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் வடமாகாணத்தில் அதிக அளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் 7,025 பேரும், மன்னார் மாவட்டத்தில் 8,011 பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 570 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் மொத்தமாக 306 குடும்பங்களைச் சேர்ந்த 1058 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் 291 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் சீரற்ற காலநிலை காரணமாக காலி, புத்தளம், ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதேவேளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாழமுக்க பகுதி இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தாழமுக்க மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது மட்டக்களப்புக்கு தென்கிழக்கே சுமார் 500 கிலோமீட்டர் தூரத்தில் மேலும் வளர்ச்சியடைந்து நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாழமுக்கத்தின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடும். அதே நேரம் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. மாலை அல்லது இரவு வேளையில் நாட்டின் ஏனைய பகுதிகளின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை கடற்படை மற்றும் மீனவ சமூகங்கள் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை நாட்டைச் சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் நில்வளா கங்கை பெருக்கெடுத்துள்ளதால் தல்கஹகொட மற்றும் பானாதுகம ஆகிய பகுதிகளில் சிறிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதே நேரம் யான் ஓயாவின் நீர்மட்டம் ஹொரவப்பொத்தானை பகுதியில் உயர்வடைந்து வருவதாகவும் அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை பதுளை செங்கலடி A5 பிரதான வீதி பசறை 13ஆம் கட்டை பகுதியில் இன்று காலை 6:30 முதல் மாலை 6 மணி வரை போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்று மாலை 6 மணி முதல் நாளை காலை 6 மணி வரை 13ஆம் கட்டை பகுதியில் குறித்த வீதி மூடப்படும் என காவல்துறை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கடந்த 18ஆம் திகதி குறித்த பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதை அடுத்து பதுளை செங்கலடி பிரதான வீதியூடான போக்குவரத்து பசறை 13ஆம் கட்டை பகுதியில் தடைப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர் நேற்று குறித்த இடத்தை பார்வையிட்டதன் பின்னர் வீதி மீண்டும் ஒருவழி போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. நிலவும் காலநிலைக்கேற்ப வீதியை திறக்கும் நேரம் மாறலாம் எனவும் குறித்த இடத்தில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து முகாமைத்துவ கடமைகளுக்காக பசறை காவல் நிலைய அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.